என்னைய சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்போ வேணாம் சாமி, நான் நாளைக்கு வரேன், நீ எந்திரி லைவ் வந்துரு. சாப்பிட்டாச்சு ப்ரோ. தோசை அண்டு பாலா? ப்ளீஸ் அக்கா எனக்காக. Nice to meet you all. வாருங்கள், அப்படியே மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்கள் சிவா ப்ரோ. ஏடிஎஃப் தான் ஜாயின் பண்ண முடியல அவனால், நீங்கள் கொஞ்ச நேரம் ஜாயின் பண்ணுங்கள். நான் கேட்டேன் ஃபஸ்ட்டு. கேட்டேனா நானா? மீட் எல்லாத்துக்கும் இப்போ தெரியுமா? சிவா ப்ரோ தெரியுமா? Me too brother. Siva bro எல்லாத்துக்கும் தெரிய மாட்டுங்க. பைசா தோ நைகையா? அட பாவிங்களா, மெம்பர்ஷிப்புன்னு கேட்டால் மட்டும் ஆள் எஸ் ஆயிடுவாங்க, எஸ்கேப் ஆயிடுவாங்க, இல்லைன்னா அதுக்கு எதாவது பதில் சொல்லிடுறாங்க. என்னடா ஏடிஎஃப் தம்பி நீ தான் இப்படி இருக்கிறன்னா உன் கூட பழகுனவங்களும் அப்படி தான் இருப்பாங்களாடா? என்னடா ஏடிஎஃப்? ஆ ஓகே அக்கா நான் போகிறேன். ஏம்மா சைனப்பு இப்போ தான் அக்கா. பாரு ஓடுறாரு பாரு. புர்ரா வர முதல்ல. ஏன் சாரா எல்லாம் ஏன் இனமேவா? ஆமாம், ஏடிஎஃப் மாதிரியே தான் எல்லாமே ஓடுறதுலே இருக்காங்க பார்த்தியா? ஏடிஎஃப் அப்படி தான் மெம்பர்ஷிப்பு சூப்பர் சேட்னு கேட்டால் ஆள் இருக்கிறதில்ல, ஆள் எஸ் ஆயிடுவான் ஏடிஎஃப் தம்பி. அந்த மாதிரியே இருக்கீங்க போங்க. ஏடிஎஃப் தான் அப்படின்னா கூட சேர்ற ஆள் அப்படி தான் இருக்குது. கண்ணை மூடி பாருங்க, வேறு லைவில் இருப்போமா? ஐயோ கடவுளே, ஏன் இப்படி பண்ணுறீங்க சிவா ப்ரோ? சும்மா தான் ஏடிஎஃப் அண்ணா. ஓகே பாய் சாரா சிஸ்டர். வேறு லைவ் போகிறேனா எப்புட்றான்னு? என்ன இங்கிலீஷில் ஹலோன்னு போட்டு இங்கே ஏதோ வேறு மொழியை போட்டு வச்சுருக்காங்க, என்ன மொழின்னு தெரியல. சிவா அண்ணா ஏன் சாரா இந்த லைவ் விட்டு போய் இந்த லைவ் போர் அடிக்குதாட்டுக்கு சா பிடிக்கலையாட்டுக்கு சைனப்புக்கு. ஆமாம், பார்க்குறது மட்டும்தான், எதையும் வேலை கொடுத்து பார்க்குறது இல்லை, விலை கொடுத்து பார்க்குறது இல்லை. ஓகேங்க.
நல்லா பேசுகிறீங்க. போராக இருக்குது கொஞ்சமாக. சாரா எஸ் டெல்மி. போர் அடிக்குதான் சா சைனப்புக்கு. Hi tech vision India. Hi Revathi. Hi hi hi. So sweet your speech. அக்கா பாடுறா ஏடிஎஃப் என்னடா இப்படி இருக்காங்க. வாழ்க்கை வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது எல்லாருக்கும்? அது பாட்டு ஒரு பக்கமாக போகுது, அதை பின்னாடி நம்மளும் ஒரு ஓட வேண்டிதான். அது முன்னாடி போனால் நம்ம பின்னாடியே போக வேண்டிதான். என்னங்க சிவா, கரெக்டாக சிவா ப்ரோ? ஒன்றுமில்லை சிவா பிரதர், நத்திங். சாரா ஓகேங்கிறாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி வாழுறேன் ப்ரோ. அக்கா bye A T F bye. Okay bye bye sign bye. போயிட்டு வா. வாழ்க்கை எதை மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம போகக்கூடாதா? ஆ அப்புறம் சிவா அண்ணா பாய். நமக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை மாற்றுங்க. ஓ அப்படியா? Thank you thank you Abhijan கவிதைகள் ப்ரோ, நன்றி. Thank you bro. நீங்களாவது பாவம் பார்த்து போட்டீங்க ப்ரோ. நீங்களாவது பாவம் பார்த்து போட்டீங்க. நன்றி.